ஹே காய்ஸ், வணக்கம். டுடே ஒரு ஸ்பெஷல் ரெசிபி, saurashtra special தக்காளி பொங்கல். குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா பச்சரிசியை நல்லா கழுவி 20 மினிட்ஸ் கிட்ட ஊற வச்சிடணும். நெக்ஸ்ட்டு தான் குக்கிங் கிட்ட போகலாம் வாங்க. ஒரு பெரிய பிரியாணி பாத்திரத்தை வச்சுட்டு பேனில் ஒரு 50 ml எண்ணெய் கரெக்டாக ஊற்றிட்டு வெறும் பே லீஃப் பட்டை அதை மட்டும் பே லீஃபை மட்டும் பிரித்து போட்டு ஒரு கையளவுக்கு நல்லா பூண்டு உரித்த பூண்டை போட்டுட்ட பிறகு நான் அரை கிலோ ரைஸ்க்கு பண்ணுறேன். ஸோ ஒரு 2 பெரிய வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக போட்டு வதக்கி அது கூட கருவேப்பிலை ஃபஸ்ட்டே போட்டுருக்கணும். கருவேப்பிலை போட்டுட்டு இந்த பதத்துக்கு கண்ணாடியும் ஆக வேணாம், ரொம்ப ப்ரௌனாகவும் ஆகக்கூடாது. லைட் ப்ரௌனிஷ் சேஞ்ச் பண்ணுற அளவு டைமில் ஒரு புடி அளவுக்கு கொத்தமல்லி, 2 புடி அளவுக்கு புதினா. இந்த தக்காளி பொங்கல் ரெசிபியில் ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் இருக்க வேண்டியது புதினா தான். அதனால் 2 கைப்பிடி புதினாலாம் போட்டுட்டு, இல்லை மிளகாத்தூள் அந்தளவுக்கு நம்ம போட போகிறதில்ல, தேவையான அளவுக்கு காரம் பச்சை மிளகாய் தூள் போடணும். இன்னும் கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாங்க. இது வந்து யூஸ்வலாக செய்கிற தக்காளி சாதம் மாதிரி இருக்காது, ஆனால் பிரியாணி டேஸ்ட்டில் இருக்குங்க. இதுக்கு வந்து பூண்டும் இஞ்சி செப்பரேட் செப்பரேட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு 2.5 ஸ்பூனும், இஞ்சி வந்து ஒரு 1.5 ஸ்பூன். இஞ்சி கொஞ்சம் கம்மியாக போடணும். இஞ்சி அரைக்கும் போது கொர கொரன்னு அரைச்சிக்கணும். பூண்டு வந்து நல்லா மையாக அரைச்சிட்டு நல்லா தனித்தனியாக போட்டு அரைச்சிடணும். நெக்ஸ்ட்டு அது வீட்டிலேயே ஸ்பெஷலாக தக்காளி பொங்கலுக்கு செஞ்ச கரம் மசாலா. 250 கிராம் அரிசிக்கு 200 கிராம் தக்காளியை நல்லா அரைச்சிட்டு அதை பியூரியே சேர்த்துடணும். இதை நல்லா மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வெளியே வரணும். அதுக்கு முன்னாடி கரம் மசாலா ஒன்று போட்டல்லவா, அது என்ன பார்க்கலாமா? வெறும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த 3 மட்டும் அரைச்சது. பட்டை 5 கிராம் எடுத்திங்கன்னா இது 2.5 கிராம் 2.5 கிராம் எடுக்கணும். எது ஏலக்காவும் கிராம்பும் அது மாதிரி நானாக போட்டு வீட்டில் அரைச்சி வச்சு கரம் மசாலா. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்ட பிறகு ஃபஸ்ட்டேவும் கரம் மசாலா போடலாம், லாஸ்ட்டாகவும் போடலாம். ஆனால் இது நல்லா சைடெல்லாம் ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இது வந்து சிக்கன் மசாலா. சும்மா புரட்டாசி ஸ்பெஷலுக்காக அந்த சிக்கன் ஸ்மெல்லில் வரணுன்றதுக்காக கொஞ்சம் சிக்கன் மசாலா. நெக்ஸ்ட்டு ரெட் மிளகாத்தூள் போடணும். ரெட் ஃபஸ்ட்டு சிக்கன் மசாலா போட்டு கொஞ்சம் ஒரு வதக்கு வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு ரெட் மிளகாத்தூள் போட்டு ஒரு 2 செகண்ட்ஸ் ஆர் 2-3 செகண்ட்ஸ் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுங்க. இந்த பச்சரிசிக்கு 1க்கு 1.75 அளவு தண்ணி ஊற்றணும். கரெக்டாக 1க்கு 1.75 அளவு தண்ணி ஊற்றினோம்னா அது கொஞ்சம் குழஞ்சா மாதிரி ரொம்ப தண்ணி இல்லாமல் சூப்பராக வரும். நம்ம டம் போடுறப்ப செமையாக வருங்க. அதனால் லைட்டாக கொதி வந்த பிறகு நல்லா ஃபுல்லாக கொதி வந்துட்ட பிறகு நம்ம அப்போ ஊற வச்சோம்ல, ஊற வச்சு ஓரம் வச்ச அரிசியை தண்ணியை வடிகட்டிட்டு இதில் ஆட் பண்ணிட வேண்டியதாங்க. வேறு எதுவும் இல்லைங்க. சிம்பிளாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு வாட்டி செஞ்சு வீட்டில் சமைச்சு பாருங்கள், கண்டிப்பாக பிரியாணி டேஸ்ட்டில் தோற்றுரும். அந்தளவுக்கு வீடே மணமாக இருக்கும். இதுக்கு பேர் தக்காளி பொங்கல், saurashtra side special. அரிசியெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டு இந்த பிரியாணி பாத்திரத்தில் நல்லா அடி பிடிக்காமல் சூப்பராக வந்துச்சு. இப்போ தண்ணியும் அரிசியும் ஆல்மோஸ்ட் ஈக்குவல் லெவலில் வர ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு ஹை ஸ்பீடு, அப்புறம் மீடியம், அப்புறம் ஒரு கம்பி பதத்துக்கு ரொம்ப வெரி ஸ்லிம்மில் வச்சுட்டு டம் போட்டுடணும். டம் போட்டு மூடி போட்டு ஒரு வெயிட்டான பாத்திரத்தை வச்சுட்டு வெரி ஸ்லிம்மில் ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் விட்டுருங்க. சூப்பரான தலை தலை ரொம்ப குழையாமல் லைட்டாக ஒட்டும் ஒட்டாமல் பொங்கல், தக்காளி பொங்கல் செம்ம டேஸ்ட்டு மணமாக வரும். டம் அந்த 10 நிமிஷம் 20 நிமிஷம் முடிஞ்ச பிறகு எடுத்து பார்த்தா இதுக்கு மேலே வாழையில போட்டிருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும். எனக்கு வாழையில கிடைக்கலன்றதுனால அப்படியே விட்டுருக்கேன் நான். பாருங்கள், தண்ணி எல்லாம் அப்சர்வ் ஆகி சூப்பராக பச்சரிசியில் செஞ்சாலும் நல்லா கொல கொலன்னு வராமல் ஒரு பொங்கல் டேஸ்ட்டுக்கு ரொம்ப குழையாமல் மீடியமாக எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் ஃபுல்லாக விட்டுட்டு சாப்பிட்ணும். நான் ஃபஸ்ட் நெய் போட மறந்தாச்சு, அதனால் நெக்ஸ்ட் டைம் அதிலே கொஞ்சம் போட்டுட்டு பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக வந்திருக்கு. இன்னும் ரெட் மிளகாத்தூள் போட்டுருந்தோம்னா சூப்பராக வந்திருக்கும். நான் பச்சை மிளகாவே அதிகமாக போட்டேன்றதுனால ரெட் மிளகாத்தூள் போடல, வெறும் குழம்பு மிளகாத்தூள் மட்டும் தான் போட்டிருக்கேன். கலரும் பாருங்கள், வீடியோவில் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அம்புட்டு கலராக வந்ததுங்க. யாருனாலும் தக்காளி பொங்கலான்னு நம்ம சொன்னால் தான் தெரியும். இது மதுரையில் சைடு இருக்கவங்க ஒரு இருக்க saurashtra special ரெசிபின்னு நாங்கள் தீனா செஃப் அவங்க ரெசிபி காப்பி பண்ணி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப சூப்பராக வந்தது. Thank you, thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள்.